Hi friends, welcome to Tamil Life Travel. நம்ம இன்றைக்கி prawn gravy எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, கீ ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரானை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி செய்யும் பொழுது பச்சை வாசனை எல்லாமே போயிடும். நான் அரை கிலோ ப்ரானை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் இதில் எந்த தண்ணியுமே சேர்க்கல. ப்ரானில் எப்படி தண்ணி விட்டு வருது பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்தாலே பச்சை வாசனை போயிடும். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டி ட்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து கிரேவி செய்ய கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனேயும் 3 பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் இந்த மாதிரி நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வணங்கணும். வெங்காயம் இந்த மாதிரி வணங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வணக்கி விடலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இது லைட்டாக கொதிச்சு வந்தாலே போதும், மசாலாவோட பச்சை வாசனை போயிடும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும், சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதில் பிரானை சேர்க்கணும். இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா வணங்கி வந்துருச்சு. தண்ணியும் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பிரானை சேர்த்துக்கலாம். ரோஸ்ட் பண்ணும்போதே ப்ரான் வந்து பாதிக்கு வெந்திருக்கும். ஸோ இப்போ ரொம்ப நேரம் வேக விட தேவையில்லை. 5 to 10 minutes வெந்தாலே போதும். இந்த மாதிரி ப்ரான் போட்டு கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக விடுங்க. 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா குக்காகி வந்திருக்கு. ப்ரானில் நல்லா மசாலா இறங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு மிளகுத்தூள் சேர்க்கும் பொழுது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அடுத்து மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான prawn gravy ரெடி ஆயிடுச்சு. இது செய்ய மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். ஈஸியாக செஞ்சிடலாம். இதே போல் அளவுகளோடு நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.